மிகவும் அழகான ஒரு காட்டுப் பகுதியில், சிறிய ஆனால் கனவுகள் பெரிதாக இருந்த ஒரு எலியாக இருந்தான் மார்க்ஸ். அவர் ஒவ்வொரு இரவும் நிலவைக் கண்ணால் பார்த்தபடி, நிச்சயமாக அது பன்னீர்தான் என்று நம்புவான். ஒருநாள் மார்க்ஸ் பழைய ஸ்பூன்கள், பாட்டில் காப்புகள், பலூன்களைக் கொண்டு ஒரு இசைவான ராக்கெட் கட்டினான். மற்ற எலிகள் சிரித்தனர். நீ நிலவுக்கு போவியா என்று கேட்டனர். ஆனால் மார்க்ஸ் நம்பிக்கை கொண்டவன். ஒரு பாப் மற்றும் ஒரு வூஷ் என்ற சத்தத்துடன் அவன் ராக்கெட் பறந்தது. மேல், மேல், மேல். மரங்களைத் தாண்டி, மேகங்களைக் கடந்து, நட்சத்திரங்களைக் கடந்தே நிலவை அடைந்தான். ஆச்சரியமாக, நிலவு பன்னீராக இல்லை. அது குளிர்ந்தும் தூசியாகவும் இருந்தது. ஆனால் அது கண்ணின் முன் ஜொலித்து, மாயாஜாலம் போலத் தோன்றியது. மார்க்ஸ் பன்னீர் கிடைக்கவில்லை. ஆனால் அதற்கு மேல் ஒரு புதிய கனவை கண்டான். அவன் ஒரு திம்பிளில் நிலவுத் தூசியைப் பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினான். இனிமேல் ஒவ்வொரு இரவும் மார்க்ஸ் சிறிய எலிகளுக்கு அந்த பயணக் கதையைச் சொல்வான். அவன் சொல்வது, எந்த கனவையும் நம்பினால் அதற்கும் மேல் அதிசயங்கள் நடக்கும். கதையின் போதகம்: பெரிய கனவுகளைக் காணுங்கள், பயணமே மாயாஜாலம் ஆகலாம்.